ரெண்டே செம்மையான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு 30க்கு 40ங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஆலோ பிளாக் கட்டின பில்டிங்க. ஆனால் லோ பட்ஜெட் தாங்க. இந்த மாதிரி வீடு கட்டிட்டு ஓனர் கேட்குற விலை வந்துங்க வெறும் 36 லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்துக்கோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா சுற்றி மடம் விட்டு கட்டியிருக்காருங்க. நல்லா பெரிய கேட்டுங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நல்லா பெரிய போட்டிக்கோங்க. பெரிய கார் கூட நிப்பாட்டி டூ வீலர் நிப்பாட்டிக்கலாங்க. உங்கள் ரைட் சைடு படிக்கட்டு படிக்கிற கீழே அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோடு கணபதி பாளையத்துலேருந்து உள்ளே போனீங்கன்னா ஆலமரம் ஸ்டாப்க்கு அடுத்து ஓம் சக்தி நகர் வருங்க. அந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 17 சைஸில் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட சேர்த்து வந்துருங்க. எல் டைப்பில் கிரனைட் போட்டு பக்கத்துலேயே டைனிங் ஹால் போட்டுக்கலாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. அது அட்டாச்சோட வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலங்கு வெறும் 36 லட்சம் தாங்க. ஆனால் ஆலோ பிளாக் கட்டின பில்டிங்க. 2.75 சென்ட்டுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா.